பார்வதியும் சுபிக்ஷாவும் காய் வெட்டும் போது பேசிகிட்டு இருக்காங்க. பேசும்போது பார்வதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நேத்தி வந்து அந்த இதை நல்லா கொண்டு போகலான்னு நினச்சேன், பட் அரோரா வந்து அதை ரொம்ப இஷ்யூ ஆக்கிட்டா. அதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்ணணும்னு தெரில. நான் ஆக்சுவலாக ஒன்று அதை ரொம்ப ஃபன்னாக கொண்டு போகணுன்னு நான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்குள்ளே அது பெரிய பிரச்சனை ஆகிடுச்சு. திவாகர் வந்து பதவி விலகிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு இருக்கும்போது சுபிக்ஷா வந்து கேட்குறாங்க, அப்போ நேற்று கமருதன் பிரச்சனை என்னாச்சு, அது அவரை ஈஸியாக எடுத்துக்கிட்டாரா அப்படின்னோடனே, கொஞ்சம் சரி இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்குங்கிற மாதிரி ஒரு பதில் சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அவன் சொல்கிறான், என்ன நான் உன்னை இனிமேல் நீ எனக்கு ஒரு கோ கண்டஸ்டன்ட், நான் உனக்கு ஒரு கோ கண்டஸ்டன்ட், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். டேய் இப்போவும் நான் உன்னை கோ கண்டஸ்டண்ட்டாக தான்டா பார்த்துட்ருக்கேன், நம்ம எல்லாருமே கோ கண்டஸ்டன்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி கோவக்காய் கட் பண்ணுற வேலையெல்லாம் எஃப்ஜேக்கு கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தில் ரெண்டு பேரையுமே சொல்கிறதுக்கு கிடையாது. இவங்களும் கிடைக்கிற சான்ஸ்லாம் எஃப்ஜே சொல்லுவாங்க, எஃப்ஜேயும் கிடைக்கிற சான்ஸ் எல்லாம் பார்வதியை சொல்லுவார். ஸோ ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி எப்போ கிடைச்சாலும் ரெண்டு பேரையுமே சொல்லிப்பாங்க. சொல்கிறாங்க, இந்த வேலையெல்லாம் அவன்கிட்ட கொடுத்துருக்கணும், அவன் நேக்காக போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கோவக்காய் கட் பண்ணுறதுனால கட்டிங் ஒர்க்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, அதை தான் அப்படி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் இப்போதைக்கு லைவ்ல போயிட்டுருக்கு. இன்னொரு விஷயம் நேற்று கேள்விப்பட்டேன், அதாவது அமித் வந்து ரொம்ப பொறுமையாக எல்லாருக்கும் வந்து குக்கிங் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் அதை ஒரு செப்பரேட்டாக வீடியோ போடணுன்னு ரெடி பண்ணி வச்சுருந்தேன், பட் போஸ்ட் பண்ண மறந்துட்டேன், அது அப்படியே போயிடுச்சு. ஸோ அவர் இது வரைக்கும் இருந்தவங்க யாரும் இவ்வளோ அழகாக சொல்லிக் கொடுக்கல. சமையல் தெரிஞ்சவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தெரியல, சொல்லிக் கொடுக்க தெரிஞ்சவங்களுக்கு சமையல் தெரியல. பட் அமித் வந்து என்ன மிஸ்டேக் இருந்தாலும் அதை அவ்வளோ பொறுமையாக ஹேண்டில் பண்ணி நல்லா சொல்லி கொடுத்தாங்கன்னு கிச்சன் டீமில் இருந்தவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. இதே மாதிரி அப்படியே செஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.